இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்தமான தேவனை எந்த சூழ்நிலையிலும் விட்டு விடாதிருங்கள். அவர் நம்மளை காக்கிறவர். தாயின் வயிற்றிலே யாருடைய கண்களுக்கும் தெரியாமல் இருந்து நம்மளை காத்தவர். நம்முடைய தாய் நம்முடைய கண்களுக்கு மறைவாக கடந்து சென்றாலும் அவர் நம்மளை காக்கிறவர். நம்முடைய கண்கள் யாரையும் காணாமல் நாம் மரித்து போனாலும் அப்பொழுதும் கர்த்தர் நம்மளை காக்கிறவராயிருக்கிறார். தேவ சமூகத்திலே பரிசுத்தமான தேவனுடைய நல்ல நாமத்துக்கு சாட்சியாக நம்மளால் இயன்ற மட்டும் நாம் வாழ பிரயாசப்படுவோம். இந்த பூமியிலே ஆண்டவர் நம்மை அல்லாமல் வேற யாரை ஆசீர்வதிக்க போகிறார்? ஆண்டவராகிய தேவ சமூகத்திலே மேலானவைகளை நாடுவோம். பரிசுத்தமான தேவன் நம்மளை அதற்காகவே உருவாக்கினார். நீங்கள் இந்த உலகத்தில் உண்டானவர்கள், நான் உன்னதத்திலிருந்து வந்த தேவன் என்று சொன்னார். பூமியிலே உண்டானவைகள் பூமிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். பரத்திலிருந்து உண்டான தேவன் எப்பொழுதும் பரலோகத்தை குறித்தே பேசினார். அவருடைய சிந்தையை நாம் ஏற்றுக்கொண்டு நாமும் மேலானவைகளை நாடுவோம். தேவனாகிய கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு கடந்து போவோம். அவருடைய ராஜ்யத்திலே அநேக பரிசுத்தவான்கள் உண்டு. நித்திய நித்திய காலமாய் வாழப்போகிறோம். இந்த பூமியிலே ஆண்டவர் மனுஷனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான ஆயுசு நாட்கள் 120. அதை மோசே சங்கீதத்திலே சொல்லுகிற வேளையிலே பலத்தின் மிகுதியினால் 80 என்று சொல்லுகிறார். மகிமையான தேவ சமூகத்திலே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவு பலன் தந்திருக்கிறாரோ அவ்வளவு நாட்கள் நாம் ஓடுவோம். மகிமையிலே பங்குள்ளவர்களாய் மாறுவோம். நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது என்று சொல்லி பிலிப்பியர் 4:20 என்று நினைக்கிறேன். பிலிப்பியர் 3:20 இப்படி வாசிக்க முடிகிறது. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அந்த குடியிருப்பை நோக்கி நாம் கடந்து செல்வோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். இந்த பூமியிலே நாம் படுகிற பிரயாசங்கள், வருத்தங்கள், இது எல்லாம் தகுதி உள்ளதாய் தகுதிப்படுத்துவதற்கு தேவன் நம்மளை தகுதிப்படுத்துகிற ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மளை ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மளை தகுதிப்படுத்தி அவருடைய ராஜ்யத்திலே நிச்சயமாக சேர்த்து கொள்வார். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம்.
என்னுடைய சோர்விலே என் தேவன் என்னை தேற்றுகிறார். என் தாய் என்னை விட்டு கடந்து போய் 1860 நாட்கள் ஆகிறது இன்றோடு, இந்த வியாழக்கிழமையோடு. ஆனாலும் மகிமையான தேவன் என்னை விட்டு பிரியவே இல்லை. என்னுடைய 45வது வயது வரைக்கும் அவர் என்னை சுமக்கிறார், தப்புவிக்கிறார், பாதுகாக்கிறார். இன்னும் அநேக ஆலோசனைகளை கொடுத்து என்னை திடப்படுத்துகிறார். ஆகவேதான் தேவ சமூகத்தில் எனக்கு மன தைரியம் கிடைத்திருக்கிறது. தேவ சமூகத்திலே 1 நாளாகமம் 17வது அதிகாரத்தில் 25வது வசனத்திலேயும், 2 சாமுவேல் 7வது அதிகாரம் அதிலே 27வது வசனத்திலேயும் இப்படி வாசிக்கிறோம். உமது அடியனுக்கு உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்ய மன தைரியம் கிடைத்தது என்று சொல்லி தாவீது சொல்லுகிறான். இந்த மன தைரியத்தை கர்த்தர் தான் தர முடியும், வேற யாரும் அல்ல. பூமியிலே நம்முடைய வாழ்நாட்கள் குறுகினது, சஞ்சலம் நிறைந்தது, பாடுகள் உள்ளது. ஆனால் மன தைரியத்தை ஆண்டவர் மாத்திரம் தருவார். இந்த மன தைரியத்தோடு மன தெளிவுள்ளவர்களாய் அவரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஆமென்.